சென்னையில் நாளை நடைபெறவுள்ள விமான சாகச நிகழ்ச்சியை முன்னிட்டு மெரினா கடற்கரையில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காமராஜர் சாலையில் அடையாறு முதல் பாரிமுனை வரை போக்குவரத்திற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் 92ஆம் ஆண்டு நிறுவன தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரை வான் பரப்பில் போர் விமானங்களின் சாகச நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறும் இந்த நிகழ்ச்சி 21 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையில் நடக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் விமானப்படைக்கு சொந்தமான 70 விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் பங்கேற்று சாகசங்களை நிகழ்த்த உள்ளன. பொதுமக்கள் இலவசமாக பார்வையிட அனுமதிக்கப்பட்டிருப்பதால் நாளை லட்சக்கணக்கானோர் கடற்கரையில் திரள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் பொதுமக்களுக்கான குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள், LED திரைகள் போன்றவை செய்யப்பட்டுள்ளன. மேலும் தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்க இருப்பதால் 7000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.
இன்றைக்கி நான் வந்ததில் வந்து நான் பார்த்த வரைக்கும் ஃபுல்லாக வேறு லெவலில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ரொம்ப நம்ம வந்து ஹையாக வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு வந்தால் அதை விட ஹையாக இருக்க போகுது அப்படின்றதும் எனக்கு நல்லா புரியுது. அண்ட் லைக் ஈவன் நிறைய சிவிலியன்ஸ் வந்தாலும் எந்த அளவுக்கு அகாமடேட் பண்ணி எவ்வளோ பர்ஃபெக்டாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு மோஸ்ட்லி என்னோட கிட்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ளைட்ஸ் அப்படின்னா ஷீஸ் ஜஸ்ட் 1 year 1.5 தான். பட் அவளுக்காக தான் மெயினாக வந்து நாளைக்கு வரணும் அப்படின்னு யோசிச்சிருக்கோம்.
இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் இவ்வளோ பார்த்தா நாளைக்கு இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது யோசனையாக இருக்குது. அது பார்த்தா ரொம்ப இன்னும் எப்போ ஆரம்பிக்கும் நிகழ்ச்சி. இன்றைக்கி எதுக்கு வந்தோம் அப்படின்னா, இந்த முன்னாடி ட்ரையல் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு வந்தோம். பார்க்கலாம், நாளைக்கு நிச்சயமாக ரொம்ப நல்லா நிகழ்ச்சி இருக்கும்னு நினைக்கிறோம்.
விமான சாகசத்தையொட்டி போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது. பாரிமுனையில் இருந்து காமராஜர் சாலை வழியாக திருவான்மியூர் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்வதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருவான்மியூரில் இருந்து வாகனங்கள் தங்களது இலக்கை அடைய அடையாறு சந்திப்பில் இருந்து சர்தார் பட்டேல் சாலை, காந்தி மண்டபம் சாலை மற்றும் அண்ணா சாலையை பயன்படுத்தி கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வணிக வாகனங்கள் காமராஜர் சாலை, அண்ணா சாலை, கத்தீட்ரல் சாலை மற்றும் வாலாஜா சாலையில் செல்வதற்கு காலை 7 மணி முதல் பிற்பகல் 4 மணி வரை தடை விதிக்கப்படுவதாகவும் போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.